ஞானேஷ்குமார்னு ஒருத்தன் இருக்கான், எலெக்ஷன் கமிஷனர், படித்து தானே வந்திருக்கான். எலெக்ஷன் கமிஷனர் தான் வந்திருக்கான், ஐஏஎஸ் தானே கிளியர் பண்ணி வந்திருக்கான். அவன் பண்ணுற அயோக்கியத்தனத்தை நீங்கள் பட்டியலிட முடியுமா? அந்த அயோக்கியத்தனத்துக்கு எவனாவது பதில் சொல்கிறானா? இங்கே படித்தவன் தானே அவன். டாக்டரை மட்டும் குற்றம் சொல்கிறீல்ல, அவன் வந்து குண்டு வெடிக்கிறான், ஓகே, தீவிரவாத செயலில் ஈடுபடுறான், அவனுக்கு மதம் வந்து அவனுக்கு காரணமாக இருக்குது, அவனை இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. ஞானேஷ்குமார் அரெஸ்ட் பண்ணுவேன், எப்போ அரெஸ்ட் பண்ணுவீங்க? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வாக்கை திருடுறாங்க, அவனை எப்படிங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க? 65 லட்சம் பேர் வாக்கை திருடி இருக்காங்க எஸ்ஐஆர் போட்டு. தமிழ்நாட்டில் வாக்கு திருட போகிறான், எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? ஐஏஎஸ்ல இருக்கான், எலெக்ஷன் கமிஷனர் இருக்கான், படிச்சிருக்கான், பிஜேபிக்கு அடிமையாக இருக்கான். படித்தவன் எப்படி பிஜேபிக்கு அடிமையாக இருக்கலாம் சொல்லுங்கள்? ஒரு இண்டிபெண்ட் எலெக்ஷன் கமிஷனில் வந்து ஒருத்தன் படித்தவன், ஐஏஎஸ் முடித்தவன், இன்னைக்கு வந்து ஒரு அடிமையை சேவகம் பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கும் படிப்புக்கு என்ன?